இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பெரிய கட்டுக்கொடி. இது வந்து ஒரே இலையாக இருக்கும். சிறு கட்டுக்கொடிங்கிறது இதில் ஒரு கட்டிங் இருக்கிற மாதிரி மூணு இலை மாதிரி இருக்கும். இரண்டுமே ஒரே அளவு தாதுவை வளப்படுத்தக்கூடியது. இந்த கட்டுக்கொடி இலையை வந்து சூர்ணம் பண்ணி சாப்பிட்டா விந்து கட்டும். இதை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த இலையோட சூர்ணத்தை ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் மூலிகை பொடியை போட்டு கலந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து கவுத்துனீங்க அப்படின்னா ஜெல்லு மாதிரி இருக்கும். இது வந்து உடம்புல உள்ள நீர் சத்தை வந்து கட்டக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை சித்த வைத்தியர்கள் வந்து தாது சம்பந்தப்பட்ட லிங்க மாத்திரை அந்த மாதிரி உடம்புக்கு ஆண்மை பெருக்கக்கூடிய மாத்திரைகள் செய்யும்போது இதனுடைய சாறை விட்டு அரைச்சி அந்த மாத்திரையை வந்து உருட்டுறாங்க. அப்படி உருட்டும் போது அவங்களுக்கு வந்து ஆண்மையை நல்லா அந்த மாத்திரை வந்து வீரியமாக வேலை செய்யும். அதுக்காக இதை நிறைய வைத்தியர்கள் வந்து ஆண்மை பெருக்கில் உபயோகப்படுத்துகிறாங்க. இயற்கையாகவே இந்த மூலிகையில் வந்து ஆண்மையை பெருக்கக்கூடிய அற்புதமான சக்தி இருக்கக்கூடிய பெருங்கட்டுக்கொடி இந்த மூலிகை. நன்றி.